ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகாகிருதியும் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நமஸ்காரம் நேயர்கள் அனைவருக்கும் Astro KS IYENGARின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் 1/7/2024 7/7/2024 வரை உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன்னு பார்க்கலாம். இந்த வாரத்தில் முதல்ல இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் என்ன, அதற்கு பிறகு இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன, இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்றத பார்க்கலாம். இந்த வாரத்தில் கோல்சாரம்னு சொன்னால் காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷத்தில் செவ்வாய் ஆட்சி பெற்று இருக்கிறதும், ரிஷபத்தில் குரு பகவான், மிதுனத்தில் சூரியன் சுக்கிரன், கடகத்தில் புதன், கன்னியில் கேது, சனி கும்பத்தில், மீனத்தில் ராகு. இது இந்த வாரத்தினுடைய கோல்சாரம். இந்த வாரத்தில் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திர பகவான் இந்த வாரத்தில் பார்த்தோம்னா அஸ்வினி நட்சத்திரம், அதாவது மேஷ ராசியில் ஆரம்பிக்கிறார். கடகராசி பூச நட்சத்திரம் வரலாம் போகிறார். 4 ராசி போகிறார். இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது அப்படின்னா ஏகாதசி வருது 2ஆம் தேதி அன்னைக்கு, 2/7/2024 அன்னைக்கு ஏகாதசி. வைணவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஏற்றமான நாள். அதை தவிர கூர்ம ஜெயந்தி அப்படின்னு சொல்லுவாள், கூர்மாவதாரத்தை போற்றக்கூடிய நாளாக சொல்லக்கூடியது. அதற்கு அடுத்த நாள் ஏகாதசி சொல்ப நாழி தான் இருக்குது. அதுக்கப்புறம் துவாதசி வந்துடுறது. இருந்தாலும் அடுத்த நாள் சாயந்தரம் பார்த்தோம்னா திரையோதசி, அதாவது பிரதோஷ காலம் வருது. சிவபெருமானுக்கு ஏற்றது பிரதோஷ விரதம் இருந்து சாயந்தரம் அந்த பிரதோஷத்தினுடைய தீபாராதனையை பார்த்துட்டு நந்தி தேவன் முன்னாடி இருந்து அங்கே தீபாராதனையை பார்த்துட்டு அதற்கு பிறகு பிரதோஷ விரதத்தை முடித்து சாப்பிட்றது அப்படின்றது ரொம்ப விசேஷம். இதன் மூலியமாக நீங்கள் எண்ணிய காரியங்கள் நிச்சயமாக வெற்றி பெறும். எது இருந்தாலும் அதில் வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. சிவ வழிபாட்டில் மிகப்பெரிய ஏற்றமான விசேஷமான ஒரு விஷயம்ன்றது இது பிரதோஷம். அதற்கு அடுத்து பார்த்தோம்னா அமாவாசை வருது. அதுக்கு அடுத்த நாளுக்கு அடுத்த நாள், அதாவது 5ஆம் தேதி அன்னைக்கு பார்த்தோம்னா அமாவாசை. அதற்கு பிறகு ஆஷாட பிரதமை அப்படின்னு சொல்லக்கூடிய 6ஆம் தேதி அன்னைக்கு ஆஷாட பிரதமை. இந்த வாரத்தில் 4ஆம் தேதி அன்னைக்கு அவமாகம் அப்படின்னு போட்டிருக்கும். அவமாகம் அப்படின்னா 3 திதியோ நட்சத்திரமோ யோகமோ ஒரே நாளில் வர்றது அவமாகம். இந்த காலகட்டம் ஏன் போட்டிருக்கு அப்படின்னா திருத்தியை, சதுர்த்தி அண்டு அமாவாசை, இந்த 3 திதிகளும் வந்துடுறது. எப்படி வருது அப்படின்னா 4ஆம் தேதி அன்னைக்கு திருத்தியை ஒரு சொல்ப நாள், ஏதாவது ஒரு நாழிகை 2 நாழிகை தான் இருக்குது. அதுக்கு அடுத்தது சதுர்த்தி பார்த்தலையானா, சதுர்த்தசி பார்த்தேன்னா திரையோதசி, சதுர்த்தசி பார்த்தலையானால் 14ஆம் நாள், அதாவது கிருஷ்ணபக்ஷ சதுர்த்தசி பார்த்தேனால் 54 நாழிகை 35 வினாழிகை இருக்குது. அது வந்து சூரிய உதயத்துக்கு முன்னாடியே முடிஞ்சுடுறது. அதற்கு பிறகு பார்த்தாலேயானால் சூரிய உதயத்துக்கு முன்னாடியிலேருந்து அமாவாசை திதியும் ஆரம்பிச்சு விடுறது. அதனால் 3 திதி வர்றது இந்த நாளில். நம்மளுக்கு வந்து பார்த்தாலேயானால் திதி அப்படின்னு சொல்லக்கூடியது இன்றைய சூரிய உதயத்திலிருந்து அடுத்த நாள் சூரிய உதயம் வரையிலும் கணக்கு. அதனால் இந்த காலகட்டத்தை 60 நாழிகைன்னு சொல்லி இந்த 60 நாழிகையில் வந்து 3 திதிகள் வந்ததே ஆனால் அது வந்து அவமாகம் அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த அவமாகம் அப்படின்னு வந்தால் என்ன அப்படின்னா அந்த காலகட்டத்தை விசேஷ காரியங்கள்லேருந்து தவிர்ப்பான், அது வந்து நல்லதில்லை அப்படின்னு சொல்லக்கூடியது. சரி, இந்த வாரத்தில் வரக்கூடிய எந்தெந்த ராசிகளுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்ப்போமே ஆனால் கன்னியா ராசி, துலா ராசி, விருச்சிக ராசி, அது தவிர வந்து தனுசு ராசி, இந்த 4 ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டம காலம். சந்திராஷ்டமம்னா உங்களுடைய பிறந்த ராசியிலிருந்து 8ஆம் இடத்துல சந்திர பகவான் இன்றைய கோச்சார பிரகாரம் மறைஞ்சு இருக்கக்கூடிய காலகட்டத்தை சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம். இந்த சந்திராஷ்டமத்தின் மூலியமாக மதிகாரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய சந்திர பகவான் மறைந்திருக்கும் பொழுது மதி கெடக்கூடும், தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும். அதனால் வந்து முடிஞ்ச வரலும் எந்த ஒரு புதிய முடிவும் எடுக்காமல் இருக்கிறது புத்திசாலித்தனம். அது தவிர வெளியூர் வெளிமாநிலம் பிரயாணங்கள் போகாமல் இருக்கிறது நல்லது. தேவையற்றவர்களுக்கு தேவையற்ற வம்பு வழக்கல்ல ஈடுபடுறது, அதை தவிர வாயில் ஏதாவது பேசிடுறது, அதை தவிர வந்து யாருக்காவது ஜாமீன் கையெழுத்து போடுறது, தன்னை நம்பி அவர் குடும்பம்னு சொல்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் தவிர்க்கிறது இந்த காலகட்டத்தில் ரொம்பவும் சிறந்தது. ஒருவேளை நீங்கள் பண்ண வேண்டியதாக வந்துடுத்தே ஆனால் என்ன பண்ணலாம் அப்படின்னா சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடியது, அருகில் இருக்கக்கூடிய கோசாலையில் அகத்திக்கீரை கட்டு ஒரு 2 பசுமாட்டுக்கு வாங்கி கொடுங்க. உங்களுடைய சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும். இந்த வாட்டி துவாதசி வேற வருது, அதனால் கண்டிப்பாக கொடுக்கறதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும். சரி, இந்த வாரம் மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம். அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கும். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதே ஆனால் எனக்கு ஒரு ஃபோன் பண்ணுங்க. உங்களுடைய date, time, place of birth, உங்களுடைய நேம், அதை தவிர உங்களுடைய பேரண்ட்ஸ் நேம் இதெல்லாம் கொடுங்க. உங்களுடைய ஜாதகத்தை கணித்து குறித்து அதில் வந்து ராசி சந்தி, பாத சந்தி, நட்சத்திர சந்தி, லக்ன சந்தி ஏதாவது சந்தியில் இருக்கான்றதை பார்த்துட்டு அதற்கு பிறகு உங்களுடைய ஜாதகத்தை போட்டுட்டு இன்றைய காலகட்டத்தில் இருக்கக்கூடிய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் எப்படி இருக்குது அப்படின்றதையும் பார்த்து, இன்றைய கோல்சாரம் எப்படி உங்களுக்கு வலுவாக இருக்கா இல்லையான்றதையும் பார்த்து, உங்களுடைய ஏற்ற காலங்கள் இரக்கத்தினால் என்னென்ன பிரச்சனைகள், அதற்கு உண்டான எளிய தீர்வு என்ன அப்படின்றத ஒன்று ஒன்றா கொடுக்குற முடியும் என்னால். அதற்கு உண்டான கட்டணத்தையும் செலுத்தி அதற்கு பிறகு நீங்கள் எங்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க.
இப்போ மேஷம் முதல் மீனம் வரை 1/7/2024 7/7/2024 வரை உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன்கள்னு பார்க்கலாம்.
சிம்மம், மகம், பூரம், உத்திரம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் சூரிய பகவான் ராசிக்கு 11ஆம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம். 10ஆம் அதிபதி 11ஆம் இடத்துல இருக்கிறதும் பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். 10ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கார். உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா சம சப்தமத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் வக்கரகதி அடைகிறார். உங்களுடைய ராசியே பார்க்குறார். உடல் நலத்தில் கொஞ்சம் செட்பேக் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுவின் மூலியமாக மறைந்த இடத்திலிருந்து திடீர் பொருள் வரவு வரும். இன்சூரன்ஸு, ரேஸு, லாட்ரி இந்த மாதிரியான விஷயங்கள், அரசு சார்ந்த விஷயங்களில் பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். அரசு கான்ட்ராக்டில் பண்ணுறவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு அதியோகர்னு சொல்லக்கூடிய உங்களுடைய ராசிக்கு 4, 9 அதிபதியான செவ்வாய் பகவான் 9ஆம் இடத்துல ஆட்சி பெற்றிருக்கிறது பெரிய விசேஷம். 9ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் இருக்கிறதன் மூலியமாக பார்த்தாலேயானால் தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். தந்தையின் சொத்துக்கள் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். தந்தையின் மூலியமாக பாகப்பிரிவினைகள் அதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள், அதாவது தந்தையின் இது ட்ரெடிஷ்னல் சொத்தெல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். ராசிக்கு 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவான் மூலியமாக பேச்சில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும். ஏன்னா பேச்சை நீங்கள் எது பேசினாலும் தவறாக எடுத்துக்கொள்ளக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் 12ஆம் இடத்துல புத பகவான், 11ஆம் அதிபதி 12ஆம் இடத்துல இருக்கிறதன் மூலியமாக செலவுகள் கொஞ்சம் அதிகமாகும். தேவையற்ற செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். தனித்த புதனாக இருக்கிறதுனால சுப செலவுகளாகவே இருக்கும். தேவையற்ற செலவுன்றதை விட சுப செலவுகளாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த வாரம் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கும். தேவையில்லாமல் வந்து அதிகமாக முதலீடு போடாதீங்க. பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் 6ஆம் இடத்துல குரு பகவான் பார்க்கறதுனால போட்டித் தேர்வில் கொஞ்சம் ஜாகிரதையாக அட்டன் பண்ணுறது நல்லது. புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. 4ஆம் இடத்துக்கு அதிபதியும் செவ்வாய் பகவான் ஆட்சி பெற்று போயிருக்கார் 9ஆம் இடத்துல. அதை தவிர 4ஆம் இடத்தை குரு பார்க்கறதுனால நல்ல ஒரு ஏற்றம், படிக்கக்கூடிய மாணவர்களுக்கும் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைகிறது. இந்த வாரம் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் 9ஆம் இடத்துல ஆரம்பிக்கிறார். 9ஆம் இடத்துல இந்த வாரம் ஆரம்பிக்கும் பொழுது பார்த்தாலேயானால் சந்திர பகவான் செவ்வாயுடன் சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம் சந்திர மங்கள யோகம் அமையிறது நல்ல ஒரு ஏற்றமான காலகட்டம். சந்திரமங்கள யோகம் அமையிறதன் மூலியமாக புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் உண்டு.
யோகங்கள், திடீர் யோகங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. படிக்கக்கூடிய மாணவர்கள் வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரத்தில் ஏற்படும். அதாவது 1ஆம் தேதியிலிருந்து 7ஆம் தேதி 7/7/2024 பார்த்தோம்னா இந்த 1ஆம் தேதியிலேருந்து 2ஆம் தேதி மத்தியானம் ஒரு 12:30 மணி வரலும் இந்த வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய உண்டு. உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். சந்திர பகவான் 12ஆம் அதிபதி 10ஆம் இடத்துக்கு போகிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக 12க்கு 11ஆம் இடம்னு சொல்லக்கூடிய இடத்துல குரு பகவான் வேறு இருக்கார். அதனால் குரு சந்திர யோகம், கஜகேசரி யோகம் அமையிறதன் மூலியமாக வெளிநாடு வெளியூர் தொழிலுக்காக போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறவாளுக்கு திடீர் ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த 10ஆம் இடத்துல வந்து வலுப்பெற்று போய் இருக்கிறதுனால தொழில் மூலியமாக அதீதமான லாபம் வரக்கூடியது. ஏன்னா 10ஆம் அதிபதியும் 11ஆம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம். அதீத லாபம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் 11ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். சூரியன் 11ஆம் இடத்துல இருந்தாலே தோஷமற்ற ஒரு நிலைமை இருக்கும். எந்த விதமான ஏற்றங்களுடன் இருக்கக்கூடிய காலகட்டம், நினைத்த காரியங்கள் நினைத்த இடத்தில் முடிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சூரியனும் சந்திரனும் சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னா அதுவும் 11ஆம் இடத்துல சேர்ந்து இருக்கார். நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். எதை தொட்டாலும் வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திர பகவான் பரிவர்த்தனை யோகம் பெறுறார். 11ஆம் அதிபதியும் 12ஆம் அதிபதியான சந்திர பகவானும் பரிவர்த்தனை யோகம் பெறுறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். சுப செலவுகள் உண்டாகும். அதை தவிர பார்த்தோம்னா வெளிநாடு வெளியூர் சுற்றுப்பயணம் செல்லக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல சந்திர பகவான் வர்றார். சந்திர பகவான் 12ஆம் இடத்துல 11ஆம் அதிபதியோடு சேர்க்க சில சில பொருள் இழப்புகள் விளையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக வரும். இந்த வாரம் பொதுவாகவே பார்த்தாலேயானால் இந்த சிம்மராசிக்காரர்கள் அரசு பணியில் இருப்பவங்க, அட்மினிஸ்ட்ரேஷனில் இருக்கிறவங்க, அதை தவிர வந்து ஹெச்ஆரில் இன்சார்ஜாக இருக்கிறவங்க, எந்த ஒரு தலைமை இடத்துல இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த வாரத்தில் நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய ஆதிநாராயண பெருமாளுக்கு ஒரு தாமரை புஷ்பம் போய் கொடுத்துட்டு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. எல்லா விஷயங்களும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி, நமஸ்காரம்.
Astro KS Iyengar YouTube channel பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய Astro KS Iyengar YouTube channel subscribe செய்யவும், பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும். நன்றி, வணக்கம்.